அடுத்ததாக கும்பராசிக்காரர்கள். சார், கும்பராசி கொஞ்சம் பயந்து மாதிரி இருக்காங்க. நீங்கள் சொன்னால் கொஞ்சம் தெளிஞ்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கும்பராசி எப்படி இருப்பாங்க?
இப்போது அடுத்து இருக்க கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், சார் நான் எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கேன், என்ன பிளான் பண்ணி கொடுத்துருக்கேன், என்ன கால்குலேஷன், நான் இதில் ரிசல்ட் அடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு அது வராது. அதாவது செய்யாத குற்றத்துக்கான தண்டனையை அனுபவிக்க வேண்டிய ஒரு டைம் பீரியட்.
நீர் திருடி இருக்கிறீர் என்று நான் கூறுகிறேன். இல்லை, இல்லவே இல்லை. யார் அங்கே? பட்டர் வீட்டில் என்ன பேசிக் கொண்டிருந்தார்?
திருவேங்கடத்தான் கழுத்தில் இருக்கும் காசு மாலையை திருடினால்தான் திருமணம் நடக்கும் என்று சொன்னார்.
அது வந்து கேள்விக்கு பதில் கூறியது உண்டா? ஆமா. இப்போது ஏன் திருடியதை ஒப்புக்கொள்ள மறுக்கிறேன்?
அப்போ அந்த மாதிரி ஒரு நேரம் இருக்கிறப்ப எப்படி பெரிய வெற்றிகள் அப்படிங்கிறது சாத்தியமாகும்? நீங்கள் மனசில் ஆசைப்பட்ட விஷயமோ கோட்டை கட்டின விஷயமோ எப்படி நிறைவேறும்? அதே மாதிரி முப்பது வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு பெரிய சோதனைகள், சிரமங்கள், தடுமாற்றங்கள், எவ்வளவோ எஃபர்ட்ஸ் போட்டு பார்த்துட்டேன், என்னதான் நான் தாண்டி தாண்டி குதிச்சாலும் யாரும் கைத்தட்ட மாட்டேங்கிறாங்க சார், பல்ட்டி அடிக்கிறேங்கிறாங்க, எல்லாரும் பார்த்து கேலி கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க, நான் நான் சீரியஸாக பண்ண விஷயத்த எல்லாரும் தவறாக பேசிட்டாங்க அப்படின்னு செய்யாத குற்றத்திற்கு ஒரு விமர்சனத்தையோ ஒரு தண்டனையவோ ஒரு பனிஷ்மெண்ட்டையோ ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு தருணம். அப்போ எங்கேயாவது போய் நீங்கள் நியாயம் கேட்கலாமா? இல்லை, அது எப்படி நீங்கள் கொடுக்கலாம்? எதிர்த்து பேசாமல் இது வந்து சனி பகவான் எனக்கு கொடுத்த ஒரு சோதனை அப்படின்னு கும்பராசி நேயர்கள் ஏற்றுக்க வேண்டிய மனோபக்குவம். இப்போ நான் கும்பராசிக்கு சொல்ல போகிறது மனோபக்குவத்தை வளர்த்துக்கிட்டாலே நிறைய விஷயங்கள் சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி முப்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு கடனில் தொழில் அமையும், கடல் கடந்து வாய்ப்புகள் வரும். ஆனால் ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன், ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை ரொம்ப பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். சார் என்ன செய்யுதுன்னே தெரியல சார், ஏதாவது ஸ்லீப்பிங் பில்ஸ் போட்டு தூங்கலாமா, தூக்க மாத்திரை ஏதாவது எனக்கு சொல்லுவீங்களா அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம். ஸ்லீப்பிங் பில்ஸ்லாம் போடாதீங்க. ஆயுர்வேதிக் சித்தாவில் அஸ்வகந்தா, அஷ்டசூரணம், அது மாதிரி ஆயுர்வேதம், சித்தா இது சம்மந்தப்பட்ட உணவுப் பொருட்களை, இது சம்மந்தப்பட்ட மருந்து பொருட்களை உணவாகவே எடுத்துக்கிறது சைடு எஃபெக்ட்ஸ் இருக்காது, மனதிற்கு நிம்மதி தரும். அதே மாதிரி சுகம் தரக்கூடிய நல்ல பாடல்கள், மனசுக்குள்ளே கண்ட ரகசியத்தை போட்டு புதைச்சி வச்சிருக்காதீங்க. உங்கள் நண்பர்கிட்டயோ, உங்களுக்கு வெல்விஷர்கிட்டயோ, உங்களோட மென்டர்கிட்டயோ, உங்களோட குரு கிட்டேயோ, இல்லை ஒரு ஜோசியர்கிட்டையாவது சார் எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட்டு கொடுங்க சார், நான் டாப் த்ரீ ரோசஸ்ன்னு சொன்னால் பாட்டம் த்ரீ ரோசஸ் கண்டிப்பாக உண்டு இல்லையா? சிம்ம ராசி தான் மொதல் பாட்டம் த்ரீ ரோஸு, கும்பராசி அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய பாட்டம் த்ரீ ரோஸு, விருச்சிக ராசி இன்னொன்று தேர்டு ரோஸ். அப்போ இந்த மூணு ராசியும் கீழே, இந்த மூணு ராசியும் மேலே, பாக்கி இருக்க ஆறு ராசி நடுப்பற அப்படிங்கிறத நம்ம நேயர்கள் நல்லா புரிஞ்சுக்கலாம். கும்பராசிக்கும் சிம்ம ராசிக்கும் ஸ்தானம் தான் மாறுதே தவிர கிரகங்களினுடைய ஸ்தானம் மாறுதே தவிர பலாபலன்கள்ல எவ்வளோ பெரிய மாற்றம் அப்படிங்கிறது இருக்காது. சகோதர சகோதரிகளுக்குள்ள வேற்றுமை உணர்வுகள் அதிகமாகும். பூர்வீக சொத்துல பிரச்சனைகள், சிக்கல்கள் பூதாகரமா கிளம்பும். இந்த பத்திரத்துல, இந்த டாக்குமெண்ட்ல இந்த ப்ராப்ளம் இருக்கும்னு நினைச்சே பார்க்கல, இந்த வில்லங்கத்தோட நாம இருக்க வேண்டிய தருணம் வந்துருச்சு, இந்த வில்லங்கத்தை எப்படி சால்வ் பண்றது அப்படிங்கிற ஒரு மனத்தடுமாற்றம், ஒரு குழப்பம் கும்பராசி நேயர்களுக்கு இருக்கும். இவங்க குழம்பி அடுத்தவங்களையும் குழப்பி மொத்தமா குட்டையே குழம்பி போய் கிடக்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது நிறைய இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த அடுத்தவங்களை பார்த்து நம்ம வாழ்ந்துட்டோம் அப்படின்னா அது வாழ்க்கையாகாது. என் ஆசைக்கு வாழ வேண்டிய வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கு, என் தேவைக்கு வாழ வேண்டிய வாழ்க்கை அப்படின்னு ஒன்று இருக்கு. ஆசைக்காக வாழ்வதா, தேவைக்காக வாழ்வதா, இல்லை அடுத்தவங்களை பார்த்து வாழ்றதா? தேவைக்காக வாழ்ந்தால் கும்பராசினருக்கு நன்மை தரும். ஆசைக்காகவோ கனவுக்காகவோ அடுத்தவங்களை பார்த்தோ வாழணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், மாட்டிக்க போகிறது நீங்களாக தான் இருக்கும். பெரிய வில்லங்கங்கள், பெரிய சர்ச்சைகள், அலைச்சல், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கும். வீடு மாற்றம், மண்மனை மாற்றம், பூமி மாற்றம், வேலை செய்கிற இடத்துல ஒரு சின்ன ஒரு டேபிளையாவது உங்களுக்கு மாற்றி கொடுத்து ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஜோனில் உட்காத்தி வச்சு பக்கத்தில் ஒரு சீனியர் பர்சனை கொடுத்து ஒரு சிக்கலையும் கொடுத்து விட்டு போவாங்க. ஐயோ இவங்ககிட்ட பேசி புரிய வைக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆகுது அப்படின்னு வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்கள்ட்டெல்லாம் போய் புலம்ப வேண்டிய நிலை கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒரு புலம்பல் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். உண்மை, உழைப்பு, உயர்வு, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, எந்த அளவுக்கு ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ் முடியுதோ அதை எடுங்க. அடுத்தவங்களை பார்த்து நீங்களும் அதில் போனீங்கன்னா மாட்டிப்பீங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் செய்யுங்க. அன்கம்ஃபர்டபுள் ஜோனுக்குள்ளே போய் மாட்டிக்காதீங்க.
கும்பராசிக்கு பரிகாரம் சொன்னால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
கும்பராசி நேயர்களுக்கு நான் சொல்லக்கூடிய பரிகாரமே திருக்கொல்லிக்காடுன்னு ஒரு ஸ்தலம் இருக்கு. பொங்கு சனீஸ்வரரா சனி பகவான் காட்சி தரார். ஒரு சனிக்கிழமை அன்று அந்த பொங்கு சனீஸ்வரர் வழிபாடு செய்து பன்னீர் திராட்சை, கருப்பு நிற கொட்டையுள்ள திராட்சை, அந்த பழத்தை அங்கே இரண்டு கிலோ ஒரு கிலோ விநியோகம் செய்து அங்கு வெளியில் உள்ள பரதேசிகளுக்கு பத்து பத்து ரூபாய் தானம் கொடுத்து அன்னதானத்திற்கு இயன்ற தொகை உங்களால் என்ன முடியுதோ அதை கொடுங்க. லட்ச ரூபா வச்சிருக்கவன் ஆயிரம் ரூபா கொடுக்கறதுக்கும் பத்தாயிரம் ரூபா வச்சிருக்கவன் ஆயிரம் ரூபா கொடுக்கறதுக்கும் வித்தியாசம் உண்டு கும்பராசி நேயர்களே. இப்படி தான தர்மங்கள் பூமியில நடக்கணுங்கிறது மகாவிஷ்ணுவினுடைய விருப்பம். வாமன அவதாரத்துல தான தர்மத்தை காப்பாத்துறார். அந்த திருக்கொல்லிக்காடு பொங்கு சனீஸ்வரரை மிதித்து வந்தால் ஓரளவுக்கு ஜென்ம சனியினுடைய தாக்கம் குறையும். நீலக்கலர் வஸ்திரத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துட்டு வாங்க. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் இதுல இருந்தெல்லாம் கொஞ்சம் விலகி நின்னீங்கன்னா சனி பகவானுக்கு நல்லது. சனிக்கிழமை சனிக்கிழமை நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வாங்க. வேகமாக போகிற இடத்துக்கு வேகமாக போங்க, மெதுவாக போகிற இடத்துக்கு மெதுவாக போங்க. மெதுவாக போகிற இடத்துக்கு நீங்கள் வேகமாக போனீங்கன்னா மாட்டிக்க போகிறது நீங்களாக தான் இருக்கும்.